வணக்கம் நேயர்களே. கடவுளை வழிபடுகிறோம், வணங்குகிறோம். கடவுள் வழிபாடு என்பதை ஆன்மீகத்தில் பிரதானமாக எண்ணுகிறோம். ஆனால் இந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும்? பலவிதமாக வழிபடலாம் என்று பழைய இலக்கியங்கள் நமக்கு காட்டுகின்றன. அவருடைய திருநாமத்தை சொல்லி வழிபடலாம், அவருடைய பெருமைகளை சொல்லி வழிபடலாம், அல்லது அந்த பெருமைகளை உள்ளத்திலே தியானம் பண்ணலாம், கடவுள் பெயரால் தொண்டு செய்யலாம், கடவுளுடைய குழந்தைகள் என்று நம்மோடு வாழுகிற சக மனிதர்களை, சக உயிர்களை எல்லாம் எண்ணி அந்த உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் உதவி செய்யலாம். இவையெல்லாம் கடவுள் வழிபாட்டின் பல வகைகள் என்று வரிசைப்படுத்தி விடலாம். ஆனால் இந்த வகைகளில் எதை நாம் கையாண்டாலும் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக ஒன்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது என்ன? கடவுளை நம்முடைய உள்ளத்தில் கொலு வைப்பது. இறைவன் வாழ வேண்டிய கோயில் எது என்று கேட்டால், கல்லாலே கட்டப்படுகிற கோயில், மண்ணாலே கட்டப்படுகிற கோயில், சுண்ணாம்பு அடித்து கட்டப்படுகிற கோயில், உயர்ந்த கோபுரம் இருக்கிற கோயில் என்றெல்லாம் கணக்கில்லை. அந்த கோயில்களை காட்டிலும் நம்முடைய உள்ளம் என்கிற கோயிலைத்தான் ஆண்டவன் அதிகமாக விரும்புகிறான். உள்ளம் பெரும் கோயில் என்றார் திருமூலர். அது மாத்திரமில்லை, மனிதர்களையே கோயில் என்று அழைத்தார். எப்படி? படமாடும் கோயில் அது என்று சொல்லிவிட்டு மனிதர்களை நடமாடும் கோயில் என்றார். திருக்கோயில்களுக்கு போகிறோமே, ஆலயங்களுக்கு போகிறோமே, அங்கே தெய்வத்தை எந்த வடிவத்தில் பார்க்கிறோம்? சிலையாக பார்க்கிறோம். கற்சிலையாக இருக்கலாம், உலோகங்களால் ஆன சிலையாக இருக்கலாம். இப்படி பல வகையான சிலைகளாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஓரிடத்தில் படமாக இருக்கலாம், திருவுருவப்படம் என்கிற வகையில் இருக்கலாம். இப்படியெல்லாம் பல வகைகளில் அந்த தெய்வத்தினுடைய வடிவத்தை நாம் வழிபட்டாலும், அந்த கோயில்களை காட்டிலும் உயர்ந்த கோயில் எது என்று கேட்டால், அந்த தெய்வத்தை நம்முடைய உள்ளத்தில் வைத்து வழிபடுகிறோமே, அதுதான் மிக உயர்ந்த கோயில். அதனாலேதான் நடமாடும் கோயில் என்றே அழைத்தார். நாமெல்லாம் நடமாடும் கோயில்கள், சிலைகளும் படங்களும் இருக்கிற அந்த கோயில்கள் படமாடும் கோயில்கள். மொபைல் அண்ட் இம்மொபைல் என்று மற்ற இடங்களிலே சொல்லுவார்கள். அதை போல கோயில்களில் மொபைல் அண்ட் இம்மொபைல் என்றார். இம்மொபைல் கோயில்கள் என்ன என்று கேட்டால், மிக மிக பெரியனவாக, உயரமாக, நிறைய கோபுரங்களோடு கட்டப்பட்டிருக்கிற கோயில்கள். ஆனால் மொபைல் கோயில்கள் என்ன என்று கேட்டால், நம்மை போன்றவர்கள் நடமாடுகிறோமே, நாம் தாம் மொபைல் டெம்பிள்ஸ். அப்படியானால் அந்த தெய்வத்தை நம்முடைய உள்ளத்தில் கொலு வைக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் கொலு வைத்து அந்த உள்ளத்திலே அந்த இறைவனை சிந்தித்து தியானித்து வணங்கினால் மற்ற வழிபாடுகளுக்கும் மற்ற வணக்கங்களுக்கும் அர்த்தம் இருக்கும். இல்லை என்றால் அவையெல்லாம் வெறும் சடங்குகள்தாம். உள்ளத்திலே இறைவனை வைப்பது என்பதுதான் பிரதானம். கையை கூப்பலாம், தண்டனிட்டு வணங்கலாம், பலவிதமாக மாலைகள் சூட்டலாம், பெரிய பெரிய கனிகளை கொண்டு வந்து வைக்கலாம், நைவேத்தியம் படைக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் காட்டிலும் உயர்ந்தது என்ன என்றால், உள்ளத்திலே வைத்து, உள்ளத்திலே இறைவனை வைப்பதோடு சேர்த்து அந்த உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்வது. கடவுளை வணங்குவது என்பது உருகிப்போய் வணங்க வேண்டும். மாணிக்கவாசகர் ஓரிடத்தில் பாடுவார், கடவுளை எப்படி பெறுவது? பகவானை பெற வேண்டும் என்கிற ஆசையில்தானே நாம் எல்லாம் வழிபாடு செய்கிறோம். கடவுளை எப்படி பெறுவது? மாணிக்கவாசகர் சொன்னார், அழுதால் உன்னை பெறலாமே. அது எப்படி அழுதால் உன்னை பெறலாமே? இந்த அழுகை சற்றே வித்தியாசமான அழுகை. அழுகை என்றால் நமக்கெல்லாம் என்ன தெரியும்? புலம்பல், ஏதோ வருத்தம், அந்த வருத்தத்தில் அழுவது, அது ஒரு வகையான அழுகை. ஆனால் இன்னொரு வகை உண்டு. நெஞ்சம் நெகிழ்ந்து போனால் அதிலே வரக்கூடிய கண்ணீர். அவர்களுக்கு துயரம் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்படியே உள்ளம் நெகிழ்ந்து போகும்போது சில பேர் கண்களிலே கண்ணீர் மல்கி வரும்.
அந்த சமயத்தில் உள்ளத்தில் மகிழ்ச்சி கூட இருக்கும். ஆனந்த கண்ணீர் என்று கூட சொல்லுவார்கள். நெகிழ்ச்சியிலே ஆனந்தத்திலே வரக்கூடிய கண்ணீர். இறைவா, உன்னை நான் காணும் போது, உன்னை எண்ணும் போது, உன்னுடைய திருநாமத்தை சொல்லும் போது என்னுடைய உள்ளம் உருகி போக வேண்டும். அப்படி உருகிப்போன நெகிழ்ச்சியில் நான் அழுவேன். அப்படி அழுதால் உன்னை பெறலாமே. ஆக உள்ளத்திலே வைப்பதும் அந்த உள்ளம் உருகி வணங்குவதும் தான் உண்மையான கடவுள் வழிபாடு. கடவுளை ஏதோ படத்திலே சிலையிலே ஆர்னமெண்டல் பீஸாக வைப்பது இல்லை, அது முக்கியமில்லை. இந்த உள்ளத்திற்குள்ளே கொலு வைக்க வேண்டும். ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை முன்னமே கூட நாம் சிந்தித்திருக்கிறோம். கொஞ்சம் இப்போது நினைவுபடுத்திக் கொள்வோம். படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்பார்கள். இந்த பழமொழிக்கு பொருள், ராமாயணம் படிப்பவர்கள் ஏதோ கடப்பாறையை எடுத்துக்கொண்டு கோவிலை போய் இடித்து விட்டார்கள், கோவில் சுவரை இடித்து விட்டார்கள் என்ற அர்த்தம் அல்ல. இதற்கு என்ன பொருள் தெரியுமா? ராமாயணத்தை படிக்கக்கூடியவர்கள் அந்த ராமகாதையின் தர்மத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர்கள் தங்களுடைய தேகத்தை, அந்த தேகத்தின் வழியாக எடுத்திருக்கிற பிறப்பை வீணடிக்கிறார்கள். அங்கே இடிப்பது பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் எங்க இருக்கு? பக்கத்து தெருவில் இருக்கு, அடுத்த தெருவில் இருக்கு, இல்லை ஊர்கோடியில் இருக்கு, ஊரினுடைய மேற்கு பகுதியில் இருக்கு. இல்லை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. ராமாயணத்தை படிக்கும்போது அந்த ராமாயணத்தினுடைய தர்மமும் நியாயமும் நமக்கு வாழ்க்கை வெளிச்சங்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பெருமாள் கோயிலாக இருக்கிற நம்முடைய தேகத்தை, பெருமாள் கோயிலாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை நாம் சிதைத்து விடுகிறோம் என்று பொருள். அதுதான் படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். மொத்தத்தில் இவையெல்லாம் நமக்கு காட்டக்கூடியவை நம்முடைய நெஞ்சம் அந்த இறைவனுடைய வாகனமாக இருக்க வேண்டும். அப்படி வாகனமாக இருக்கிற அந்த நெஞ்சம் உருகி உருகி நாம் வழிபட வேண்டும். அதைத்தான் இன்றைய நாள் பாசுரங்களாக இருக்கிற பாவை பாடல்களில் ஆண்டாள் நாச்சியாரும் மாணிக்க வாசகரும் நமக்கு காட்டுகிறார்கள். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் எப்படி பாடுகிறாள்?
கண்ணனுடைய பெருமைகளை சொல்லுகிறாள். பேய்முலை நஞ்சுண்டு பூதனையை அழித்து சகடாசுரனை அழித்து பாற்கடல் வெள்ளத்திலே அரவணையில் துயில் அமர்ந்த இந்த உலகத்திற்கே பிரபஞ்சத்துக்கே வித்தாக இருக்கிற பெருமான். உள்ளே உறங்குகிற பெண்ணை எழுப்புகிறாள். அம்மா, பொழுது விடிந்து விட்டது, விடியப் போகிறது, பறவைகளெல்லாம் சத்தம் போடத் தொடங்கிவிட்டன, கருடாழ்வார் கோயிலுக்கு பக்கத்திலே சங்கநாதம் முழக்குகிறார்கள், எனவே நீ எழுந்திரு. அப்படி சொல்லும் போது என்ன சொல்கிறாள் பாருங்கள். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம். முனிவர்களும் தவசிகளும் துயில் எழும்போதே இறைவனை எண்ணிக்கொண்டே எழுந்திருக்கிறார்கள். அந்த கடவுளின் திருநாமத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் வேகமாக எழுந்திருக்கவில்லை. ஏன் வேகமாக எழுந்திருக்கவில்லை? ஒரு தாய் இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம். அவள் மடியிலே குழந்தை படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறது. புறப்பட்டு வெளியில் போக வேண்டும். தூங்குகிற குழந்தையை அப்படியே கையில் தூக்கி கொண்டு அந்த தாய் புறப்படுவாள். ஆனால் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு எழுந்திருக்கும் போது அந்த குழந்தைக்கு ஏதாவது கலக்கம் வந்து விடுமோ, அசைவு வந்து விடுமோ, அந்த குழந்தையின் துயில் கலைந்து விடுமோ என்று எழும்போதே மெல்ல எழுவாள். அப்படித்தான் இந்த முனிவர்களும் யோகிகளும் கண்ணன் பெருமான் தங்களுடைய உள்ளத்தில் இருப்பதனால் வேகமாக எழுந்தால் உள்ளத்தில் இருக்கிற அந்த பெருமானுக்கு ஏதாவது கொஞ்சம் கூடுதலாக அசைவு, கூடுதலாக களைப்பு தோன்றிவிடுமோ என்பதற்காக மெல்ல எழுந்தார்களாம். ஆக இறைவனை உள்ளத்தில் வைத்திருப்பவர்கள் அந்த இறைவனுக்கு காயம்படாமல் எழுந்தார்கள். மாணிக்கவாசகர் இந்த பக்கம் இன்னொரு விதமான காட்சியை காட்டினார். உள்ளே ஒரு பெண் தூங்குகிறாள். அவளை வெளியிலே நிற்பவர்கள் எழுப்புகிறார்கள். மானே, நீ நென்னலை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொன்னவள். அதை எப்படி சொல்கிறார்கள்? மானே நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவான் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலை அழித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் எம்மோர்க்கும் தான் ஒப்பான இருக்கக்கூடிய அவனை பாடேலோர் எம்பாவாய். உனக்கே உறும், ஊனே உருகாய் உனக்கே உறும், எமக்கும் ஏனோர்க்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன். அந்த ஊனே உருகாய் என்று சொல்லுகிறார்களே, அதுதான் மிக முக்கியமான அந்த பகுதி. தன் கோனை பாடேலோர் எம்பாவாய், அவன் எங்களுடைய தலைவன். எங்களுக்கு தலைவனாக இருப்பவனை நாங்கள் பாடுகிறோம். எமக்கும் ஏனோர்க்கும் தான் கோனாக இருப்பவன் அந்த தன் கோனை பாடேலோர் எம்பாவாய். நாங்கள் அந்த தலைவனை பாடுகிறோம். ஆனால் பாடும்போது என்ன நடக்கிறது தெரியுமா? எங்களுடைய ஊன் உருகி போகிறது. ஊனே உருகாய், அது உனக்கு வேண்டுமானால் சாத்தியம். உருகாமல் அப்படி இருக்கிறாயே, நாங்கள் இவ்வளவு பாடியும் கூட உருகாமல் இருக்கிறாயே. ஆனால் எங்களுக்கு எப்படி தெரியுமா? அந்த இறைவனுடைய பெயரை சொன்னால் நாங்கள் உருகி போய்விடுவோம். உன்னால் வேண்டுமானால் உருகாமல் இருக்க முடியும், எங்களால் உருகாமல் இருக்க முடியாது. ஏனோர்க்கும் தன்கோனை பாடேலோர் என்று சொல்லும் போதே நாங்கள் உள்ளம் உருகிப்போவோம் என்று அந்த பெண்கள் சொல்வதாக மணிவாசகப் பெருமான் காட்டுகிறார். ஒரு பக்கத்தில் உள்ளத்தில் அந்த இறைவனை வைப்பது, இன்னொரு பக்கத்தில் உள்ளம் உருக பிரார்த்திப்பது, அதுதானே ஆன்மீகம். அந்த பாதையில் நாமும் நடை போடலாமா? வாருங்களேன்.